அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 9, விருந்தோம்பல், 90வது குறள். மோப்பக் குழையும் அனிச்சம் முகம் திரிந்து நோக்கக் குழையும் விருந்து. அனிச்ச மலர் என்பது மிகவும் மென்மையான மலர். நுகர்ந்த பொழுதே வாடிவிடும் தன்மையுடையது. விருந்தினரும் முகம் மாறுபட்டு பார்க்கின்ற அளவிலேயே வாடிவிடுவர். தூரத்தில் விருந்தினரை பார்த்த பொழுதே இனிய முகமும் இனிய சொல்லும் நல்ல உபசாரம் செய்வது என்பது மூன்றும் விருந்தோம்பலுக்கு அவசியமானவையாகும். அனிச்ச மலர் நுகர்ந்தவுடன் தான் மாறும். விருந்தினரோ பார்க்கும் பார்வையிலே வாடிவிடுவர். மலரை விட மென்மையானவர்கள் என பொருள்படும். உணவு வாழ்வின் ஆதாரம். உணவில் தமிழரின் பண்பு தெரியும். சக்தியை தருவதால் உணவு நீர் அவசியம். உணவு முறையிலேயே மருந்தை இயல்பாக்கி உடல் ஆரோக்கியமாக இருக்க செய்தனர் நம் முன்னோர்கள். ஆறு சுவைகளையும் தந்து திருப்தி செய்ய வேண்டும். பெறுபவன் கொடுப்பவன் இருவரும் பண்பு உள்ளவர்களாக இருக்க வேண்டும். கவனமாய் உபசரிக்க வேண்டும். இதனால் விருந்தோம்புவதற்கு முதலில் இன்முகம் வேண்டும் என்று கூறப்பட்டது. இக்குறளின் மூலம் விருந்தோம்புவதற்கு முதலில் இன்முகம் வேண்டும் என்று கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.